Hi friends, welcome to Rathi vlog. Today நாங்கள் எங்கே கிளம்பிட்டு பார்த்தீங்கன்னா காட்டு செல்லியம்மன் கோயிலுக்கு தான். திடீர்னு தான் தோணுச்சு, சரி ஓகே சண்டே எங்கேயாவது கிளம்பலாம் அப்படின்ட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 10:30 கிட்ட மேலே ஆகிடுச்சு. கரெக்டாக நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கே 11:20 கிட்ட ஆகிடுச்சு. ஸோ இப்போ எப்படி போக போகிறோம், என்ன டைமுக்கு அங்கே ரீச் ஆக போகிறோம்லாம் தெரியல. சரி எப்படியும் மேக்ஸிமம் 1.5 ஹவர் ட்ராவல் ஆகும் பைக்கில் போகிறதுனால. ஆக்சுவலாக பெரிய பாப்பா வந்து 7 மந்த் குழந்தையா இருக்கும் போது நான் வந்து அந்த கோயிலுக்கு போனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அவளுக்கே 7 வயசு ஆகுது. அப்போ தான் நாங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போகிறோம் மறுபடியும். ஸோ ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் பசங்களும் இருக்கிறதுனால நம்ம கூப்பிட்டு போய் காமிக்கலாம், சாமி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நாள் முன்னாடி யோசிச்சுட்டு இருந்தேன், காட்டுச்செல்லியம்மன் கோயிலுக்கு போகணும், ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு நம்ம போகலை அப்படின்ட்டு. திடீர்னு சரி ஓகே, நான் இந்த டைமுக்குலாம் பார்த்தீங்கன்னா வெளியே கூட கிளம்பி வரமாட்டேன். ஏன்னா வந்து 10:30க்கு மேலே ஆயிடுச்சுனாவே எனக்கு வந்து அந்த மைண்டே போயிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 11 o'clock ஆகியும் நான் வந்து நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். சரியான பசி வேறு. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து சண்டே, நான் எதுவும் சமைக்கலை. ஸோ வந்து நாங்கள் ஒரு ஹோட்டலில் உட்காந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு ஹோட்டல் போனோம், பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் ஆகல ஃபுட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து சீனிவாச பவன் சொல்லிட்டு போகிற ரூட்லேயே இருக்குது, நல்லா இருந்தது சாப்பாடு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன வாங்கிட்டோன்னா மினி மீல்ஸு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் வந்து வாங்கிட்டு இருந்தோம். ஸோ அங்கேருந்து சாப்பிட்டுட்டு அகைன் வந்து தெம்பாக வந்து நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். குட்டி பையன் தான் பார்த்திங்கன்னா சமத்தாக இருந்தார். அவருக்கு சப்பாத்தி வந்து கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ வந்து சாப்பிட்டுட்டு அழகாக என் கூடயே வந்து எந்த சேட்டையும் பண்ணாமல் சைலண்ட்டாக இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெரியபாளையம் கிட்ட வந்து ரீச் பண்ணிட்டோம். சரியான கூட்டங்க, இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே டிராஃபிக்கு, எந்த இடம்னு தெரில. அதுக்கப்புறமே போகிற ஸ்டாப் வரைக்குமே டிராஃபிக் இருந்தது. நான் வந்து என்ன பண்ணேன், ஓகே நம்ம காட்டுச்செல்லியம்மனுக்கு போகிறோம், நடுவில் வந்து பெரியபாளையம் இருக்குது. ஸோ நம்ம இல்லை போயிட்டு வந்து கூட நம்ம பெரியபாளையம் வரலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் யோசித்தேன். ஸோ இங்கே கூட்டத்தை பார்த்தோன்னே யோசிச்சிட்டேன், கண்டிப்பாக நம்ம வந்து ரிட்டன் வந்து வரும்போது காட்டுச்செல்லியம்மன் பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து பெரியபாளையம் போமான்னு தெரியல, ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்குது. சரி இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம் வரும்போது அப்படின்ட்டு ட்ரையும் பண்ணோம். ஸோ அது அந்த வீடியோ லாஸ்ட்டில் பாருங்கள். ஸோ கரெக்டாக எங்கள் வீட்டிலேருந்து செங்கரை போகிறதுக்கு கிட்ட ஒரு 50 கிலோமீட்டர் கிட்ட காமிச்சிது. பெரியபாளையம் போயிட்டு பெரியபாளையம்லேருந்து செங்கரை காட்டுச்செல்லியம்மனுக்கு போகிறதுக்கு 10 கிலோமீட்டர் சம்திங். அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸில் வந்து போகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா சரியான சூப்பரான ஒரு பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஏன் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஜில்லுன்னு காற்றடிச்சிது, அந்த வெயிலே தெரியல நம்ம போன டைமுக்கு. ஸோ இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா நான் சொல்லிகிட்டே தான் இருந்தேன் வீடியோ எடுக்கும் போதே, ஏன்னா சூப்பராக பிளேஸ் இருந்தது. எப்படின்னு சொன்னால் ஜில்லுன்னு காற்றடிச்சு அந்த டைமுக்கு வெயில் அடிக்கிறதே தெரியல. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பக்கம் சூப்பராக இருந்தது, ஃபுல் அண்ட் தண்ணி போகிற இடமாவே இருந்தது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம செல்லியம்மன் எல்லை கிட்ட வந்துட்டோம். ஸோ இந்த சைடு போயிட்டிங்கன்னா செல்லியம்மன் வந்து ஒரு 1/2 கிலோமீட்டருக்குள்ளேயே வந்து கோயில் வந்துடும்.
ஸோ இது பார்த்திங்கன்னா வனப்பகுதி தான். ஸோ அதனால தான் அவங்க அந்த அம்மாவுக்கு வந்து காட்டு செல்லியம்மன் பேர் வந்தது. ஏன்னா வந்து அவங்களுக்கு கோயிலெலாம் கட்டக்கூடாது, நான் வந்து இயற்கையாகவே நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால தான் வந்து இயற்கையாகவே இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா வேர்களாகவும் அந்த கிளைகள் மட்டுமே தான் இருக்குமே தவிர்த்து சாமிக்கு வந்து கோபுரம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஃப்ரண்ட்டில் சும்மா கட்டியிருக்காங்க. அது தவிர்த்து அந்த சாமிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சன்னதிலாம் கிடையாது. அப்படியே அந்த வேரே வந்து சூழ்ந்து தான் இருக்கும். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை வந்து கூட்டம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் வர எல்லா நாளும் வந்து விசேஷம். ஸோ நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த குளம் சைடெலாம் அலோடு இருந்தது. குளத்துல கால் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கோயிலுக்கு வருவாங்க நிறைய பேர். ஸோ இப்போ வந்து அந்த டைமில் அந்த சைட்லாம் வந்து நான் போகலை. நான் வந்து 3 நாள் முன்னாடி தான் நான் யோசித்தேன் நம்ம கோயிலுக்கு போகலை அப்படின்ட்டு. ஆனால் உண்மையாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்துட்டேன். ரொம்பவே ஹாப்பியாக பார்த்திங்கன்னா சாமி பார்த்துட்டு அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு வந்து இங்கே உட்காந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஐஸ்லாம் பார்த்திங்கன்னா இப்போ 20 ருபீஸ் தாங்க. ஃபஸ்ட்டு சிறுவாபுரியில் வாங்கும்போது 10 ரூபா, இப்போ பார்த்திங்கன்னா 20 ரூபா ஆகிடுச்சு. ஸோ இதுதான் நான் சொன்ன பார்த்திங்கன்னா அந்த வேர் பகுதியே இருந்தது. சாரி, கிளை பகுதி, கிளையே வேறான்னு தெரில, அந்த விழுது பக்கத்துலேயே சுற்றி இருக்கும் அந்த சன்னதியே. எலுமிச்சம்பழம் அம்மன் பாதத்தில் வச்சு நீங்கள் வாங்கி நீங்களே கொடுத்து நீங்களே எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கேருந்து கிளம்பி பெரியபாளையம் வந்து கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் காட்டு செல்லியம்மன் போகணுன்னா 6 மணிக்குள்ளேயே போயிட்டு வந்துடுங்க. ஈவினிங் 6 மணிக்குள்ளேயே போயிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் அலோட் கிடையாது. ஸோ காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணிக்குள்ளே தான் அந்த கோயில் வந்து அலோடு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து பெரியபாளையம் வந்தோம். ஸோ கூட்டம் இருந்தாலும் கொஞ்சம் போய் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு போனோம். பார்த்திங்கன்னா பொது தரிசனம் எங்கேயோ இருக்குது, சிறப்பு தரிசனம் லைன் எங்கேயோ இருக்குது. ஸோ சான்சஸே கிடையாது. நம்ம வேறு சண்டே வந்துட்டோம். அதனால வந்து நாங்கள் வந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ எனக்கு வந்து இன்றைக்கி பிளானே இல்லாமல் தான் நான் வந்து கிளம்பி போனேன். கண்டிப்பாக கோயிலெலாம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமெலாம் நான் வந்து ரிஸ்க் எடுக்க தயாராகவே இல்லை. ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். ஸோ நம்ம தனியாக இருந்தால் போகலாம், குழந்தைங்கள வச்சுட்டு சான்ஸே கிடையாது. ஏன்னா பைக்லேயே ட்ராவல் பண்ணிட்டு அங்கேயும் போயிட்டு நின்றுட்டு இருந்தால் ரொம்ப டயர்டாகிடுவாங்க. வந்து நிறைய காய்கறியெல்லாம் விற்கும், ஃப்ரூட்ஸும் விற்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இலந்த பழமும் கடலக்காவும் வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து பைக்லேயே சாப்பிட்டுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஒன் டே அவுட்டிங்காக நீங்கள் வந்து ஆக்சுவலாக நான் வந்து கோயில் போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் பெரியபாளையமும் காட்டுச்செல்லியம்மனும் போனேன். முடிஞ்சால் சுருட்டப்பள்ளியில் இருக்கிற பள்ளிக்கொண்டேஸ்வரனும் போயிருக்கலாம். ஆனால் வந்து பசங்க இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஏன்னா பைக்னால. ஏன்னா இப்போயே பார்த்தீங்கன்னா 3:30 கிட்ட ஆகிடுச்சு. ஸோ அதனால் நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம ரதி vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.